ஐநூறுரூபாய்க்கு ஃபுல்லு காமிக்குது. அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டியா?
சார் இந்த காம்மளம் பூண்டி வில்லேஜில் தான் சார் ஒரு சைட்டு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பேங்க்கு, கடைங்க எல்லாமே இருக்குது. ஹையர் செகண்டரி ஸ்கூலும் இருக்குது இங்கே. பார்த்தீங்கன்னா இது ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார். இது உத்திரமேரூர் டு மேல்மருவத்தூர் போகிற ரூட்டு, ஸ்டேட் ஹைவே. இதிலேருந்து நம்ம ரைட்டில் கட் பண்ண போகிறோம் சார்.
அது பார்த்தது இது உள்ள.
சார் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அஞ்சு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்துடும் சார். புஞ்சை இடம் தான், ஃபுல்லாக red soil sir, free service. அந்த வேலி ஓட்டின மாதிரியே சார் பவுண்ட்ரி ஃபுல்லாக. இது பார்த்தீங்கன்னா லேஅவுட் வழி வந்து நமக்கு எல்லா முட்டு சார், ஒரு நாலு லேஅவுட் வழி வந்து முட்டு நம்ம சைட்டுக்கு. எல்லாம் பக்கா புஞ்சை இடம் தான் சார். உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு வந்துடும் சார். இது ஃபுல்லாக ரெட் சாயில் மண் தான் சார். இது பார்த்தீங்கன்னா காவனூர் புச்சேரி வில்லேஜில் வரும் சார். உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வருது சார். பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாவது கிலோமீட்டர் வரும் சார் சைட்டுக்கு. எல்லாம் பைப் லைன் போட்டிருக்காங்க. அஞ்சு ஏக்கரு புஞ்சை இடம்தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா பார்ட்டியுடைய ரேட்டு முப்பத்தி அஞ்சாயிரரூபா சார் சென்ட்டு சொல்கிறாங்க. கிணறு பாருங்கள் சார், பக்காவான கிணறு சார். புதுசாக கட்டிருக்காங்க, தண்ணி மேலேயே இருக்குது.
அஞ்சு acre pump set service sir, free service. பக்கா புஞ்ச இடம் சார். பார்த்தீங்கன்னா ரேட்டு முப்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க ரேட்டு, பார்ட்டியுடைய ரேட்டு. ஃபுல்லாக ரெட் சாயில் மண் சார். அஞ்சு ஏக்கர். அது காம்பவுண்டு தெரியுது வந்து லேஅவுட்டு சார். லேஅவுட்டு பக்கத்தில் அந்த சைடில் அண்ணாண்ட சைடு வாங்கியிருக்காங்க. நமக்கு வந்து எல்லாமே லேஅவுட் வழி மூட்டு சார் நம்ம சைட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த லேஅவுட்டுக்கு லேஅவுட்லேருந்தே நமக்கு கழனிக்கே வழி கொண்டு வந்திருக்காங்க சார். அப்படியே பாருங்கள், இந்த லேஅவுட்டுக்கு நானும் போய் காமிக்கிறேன். இது ஃபுல் ஃபீல்டு சார். அப்படியே இதில் ஏற்கனவே தர்பீஸ் போட்டு எடுத்திருக்காங்க சார். எல்லாம் ட்ரிப்பு இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ரெட்டு சார், ரெட் சாயில் மண். எல்லாம் ஸ்கொயராக இருக்குது சார் இடம். எல்லாமே ட்ரிப்பு தான், pipe line, free E B service, கிணறு தண்ணி எப்போதும் தண்ணி சார். இது நமக்கு அந்த லேஅவுட் வழி நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம கிணத்தாண்ட போகுது சார். இது இந்த லேஅவுட்டு காமிக்கிற பாருங்கள். இது பழைய லேஅவுட்டு, டிடிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு தான் சார். சார் இது பார்த்தீங்கன்னா நாற்பது அடி ரோடு சார், பெரிய லேஅவுட்டு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் போட்ட லேஅவுட்டு சார். இந்த லேஅவுட் ஒட்டியே தான் அந்த காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. சென்னை பார்ட்டி வாங்கி வச்சுருக்காங்க சார். ஒரு மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. இந்த லேஅவுட்லேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போகும் சார். இது ஸ்ட்ரைட் ரோடு, லேஅவுட் ரோடு தான். நம்ம சைட்டுக்குள்ளே போகும் சார். இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக இதான் சார் ஃபீல்டு. அப்படியே பார்த்துங்க சார். அஞ்சு ஏக்கர் சார். நமக்கு பம்பு செட் சர்வீஸோடு வந்திருக்கு சார். நமக்கு அந்த லேஅவுட் வழி அப்படியே நம்ம கிணத்தாண்ட போய் நிற்கிது சார். பக்கா ரெட் சாயில் மண் சார். ரேட்டு முப்பத்தி அஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க சார். பார்ட்டியுடைய ரேட்டு அஞ்சு ஏக்கர் சார். காவனூர் புச்சேரி வில்லேஜ், உத்திரமேரூர்லேருந்து ஒரு ஆறாவது கிலோமீட்டருக்குள்ளே வந்துடும் சார் சைட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் தான் சார், உத்திரமேரூர் ஒன்றியம். கிணறு பாரு சார், தண்ணி கடல் போல் காட்சியளிக்கிறது.